வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது நமது astro tamil channel. இதுவரை ஜென்ம சனியால் சுமார் இரண்டரை ஆண்டு காலம் படாத பாடுபட்டு வந்த இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இப்போது சந்தோஷமாக விடுதலை பெறப்போகிறீர்கள். குறிப்பாக சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மனபாரம் நீங்கி பூரண சந்தோஷம் பெறுவார்கள். வரும் மார்ச் இருபத்தி ஒன்பது முதல் உங்கள் ராசியிலிருந்து விலகி இரண்டாம் இடத்தில் அமர்ந்து பலன் தரப் போகிறார் சனி பகவான். ஜென்மசனி விலகுவதால் மனதில் இருந்த எதிர்மறை எண்ணங்களும் இனம் புரியாத பயமும் நீங்கும். உடல்நிலை சீராகும். சமூகத்தில் மரியாதை கூடும். ஆழ்ந்த உறக்கம் வரும். இருந்தாலும் எளிய உடற்பயிற்சிகளும் உணவு கட்டுப்பாடும் உங்களுக்கு தேவைப்படும். பெரிய நோய் இருப்பதை போன்ற பிரம்மை நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். இருந்தாலும் பாத சனியாக வருவதால் கணவன் மனைவிக்குள் சிறு சிறு மனஸ்தாபங்கள் வந்து நீங்கும். வெளி வட்டாரத்தில் அனுசரித்து போவீர்கள். அடுத்தவர் விவகாரங்களில் நீங்கள் கட்டாயம் தலையிடாதீர்கள். சனி பகவான் உங்களின் நான்காம் வீட்டை பார்ப்பதால் வேலை சுமை உண்டு. திடீர் பயணங்களும் அதிகரிக்கும். சனி பகவான் உங்களின் எட்டாம் வீட்டை பார்ப்பதால் உடல்நலத்தில் கவனமும் தேவைப்படும். பழைய கடனை நினைத்து அவ்வப்போது நீங்கள் புலம்புவீர்கள். உங்களின் லாப வீட்டை சனி பகவான் பார்ப்பதால் திடீர் பணவரவும் உண்டு. வீடு மனை வாகனம் வாங்கும் யோகமும் ஏற்படும். மற்றபடி யாருக்காகவும் சாட்சி கையெழுத்திட வேண்டாம். காலில் சிறு சிறு காயங்கள் ஏற்பட வாய்ப்பும் உண்டு. நெருங்கிய உறவினர்களோ நண்பர்களோ அதிக உரிமையுடன் பேசி உங்கள் பெயரை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். வழக்குகளில் அலட்சிய போக்கும் வேண்டாம். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் பெரும் அலைச்சலுக்கு பிறகு முடியும். இந்த ராசியை சேர்ந்த அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் ஏற்கனவே வம்பு வழக்கு என்று தவித்தார்கள். அதன் பாதிப்புகள் சிறிதளவு தொடரும் என்றாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. குரு வரலால் நன்மைகள் உண்டாகும். அதே போல சதய நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பம் மற்றும் உறவினர்களுக்கு மனஸ்தாபம் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. பூரட்டாத நட்சத்திரக்காரர்கள் தினமும் ஏதாவது ஒரு பயத்தில் தவிப்பார்கள். செலவுகள், வேலை குறித்த அச்சமும் இருக்கும். இருந்தாலும் கடந்த காலங்களில் இழந்தவையெல்லாம் திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். இந்த கும்பராசிக்காரர்கள் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் குறித்த திட்டமிடலை சற்று தள்ளி போடுவதும் நல்லது. தசாபுத்திகள் சரியாக இருந்தால் திருமணம் நீங்கள் செய்யலாம். இல்லாவிட்டால் தள்ளி போடுவது நல்லது. அதே போல பொருளாதார நிலை ஓரளவுக்கு சரியாக இருக்கும். கடன் பிரச்சனைகள் வரும். கடன் வாங்கினாலும் குறைவாக வாங்குங்கள். அடுத்தவரை நம்பி எந்த செயலிலும் நீங்கள் ஈடுபட வேண்டாம். பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். நீண்ட நாளாக இருந்து வந்த நோய்கள் வழக்குகள் யாவும் நல்லபடி தீரும். மாணவ மாணவியர்கள் சோம்பல் மந்தம் போன்றவற்றிலிருந்து மாறி படிப்பில் முன்னேறுவார்கள். அவிட்ட நட்சத்திர பெண்கள் உடல்நலத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. நீங்கள் யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்திட வேண்டாம். சதய நட்சத்திர பெண்கள் தகப்பன் வழி உறவுகளிடம் பொறுமையாக இருக்க வேண்டும். பூரட்டாத நட்சத்திர பெண்களுக்கு மனது ரீதியான அத்தனை பிரச்சனைகளும் மாறி நன்மைகள் வந்து சேரும். ஒரு வருட காலத்துக்கு கடன் வாங்குவதில் நீங்கள் கவனமாக இருப்பதும் நல்லது.
வியாபாரிகள் புதிய முதலீடுகள் செய்வார்கள். விளம்பரங்கள் மூலம் தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். கொடுக்கல் வாங்கலில் நிம்மதி ஏற்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு அதிக சம்பளத்துடன் புது வேலையும் கிடைக்கும். உங்களை ஆதரிக்கும் புதிய அதிகாரி வந்து சேர்வார். அதேபோல் நீதிமன்ற தீர்ப்புகளும் சாதகமாகும். உங்களுக்கான பரிகாரம்: சனிக்கிழமைகளில் அனுமனுக்கு வெற்றிலை மாலை வெண்ணெய் காப்பு சாத்தி வழிபடலாம். விஸ்வரூப அனுமனை வழிபடுவதும் சனி பாதிப்புக்குள்ளான பரிகாரமாகவே அமையும். அதேபோல கும்பகோணம் அருகில் ஆனந்தமங்கலம் என்ற ஊரில் உள்ள தசபுஜ அனுமனை வழிபட்டு வாருங்கள். சகல நன்மைகளும் உங்களுக்கு ஏற்படும். அதேபோல அமாவாசை தினத்தில் குலதெய்வத்தை வணங்கி வாருங்கள். குடும்பம் செழிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உடனே லைக் பண்ணுங்க. மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.